Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான முட்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் கடுகு, சீரகம், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வதக்கி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி வதக்கி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாகவே நீங்கள் சப்பாத்தி அப்புறம் சாம்பார் ரசம்லாம் வச்சிங்கன்னா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மெயினே கரம் மசாலா, கண்டிப்பாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா 2 to 3 minutes நல்லா கொதிக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக டர்மரிக் பவுடர் வேணும் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இது கூட நல்லா முட்டை வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஆட் பண்ணும்போது மசாலாவுமே நல்லா உள்ளே இறங்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே கொத்தமல்லி போட்டு தூவி ஒரு 2 to 3 minutes close பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் கண்டிப்பாக.